இந்த குழம்பு வந்து இந்த பனிக்காலத்தில் அடிக்கடி செஞ்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி, இருமல், தொண்டை கமரல இருக்கிறதெல்லாம் வராது. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த குழம்புக்கு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் 2 ஸ்பூன் காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சோண்டு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் வந்து சீரகம். லேசாக பொரியட்டும். இதிலே வந்து ரெண்டே ரெண்டு வத்தலும் கொஞ்சோண்டு கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டலாம். இதில் ஒரு 100 கிராம் வெள்ளைப்பூண்டு இருக்குது, அதெல்லாம் போட்டுருவோம். வெள்ளைப்பூடு கொஞ்சம் வதங்கட்டும். சின்ன வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அது ஒரு கைப்பிடி அளவு இதில் போட்டுக்கலாம். வெங்காயமும் வெள்ளைப்பூடும் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு கண்ணாடி பதம் வதங்கினா போதும். இப்போ இதில் என்ன பண்ணணுன்னா, மிளகு வந்து 25 கிராம் மிளகு இருக்கும். இந்த குழம்புக்கு மிளகு தான் ரொம்ப முக்கியம். அதனால் மிளகு இப்படியே முழுசாக சேர்த்துக்கிறேன். இதில் போட்டு நல்லா வதக்கிடுங்க. மிளகு லேசாக பொரிஞ்ச உடனே நம்ம தக்காளி பழம் வந்து பழமாக வந்து ஒரு 3 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடணும். தக்காளி வந்து இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது வந்து கட்டி பெருங்காயம். நான் கட்டி பெருங்காயத்தை வந்து நுணுக்கி வச்சுருக்கேன். இது நல்லா வாசமாக இருக்கும். பெருங்காயம் கண்டிப்பாக சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். பெருங்காயம் வந்து லேசாக வதக்குனா போதும். பாருங்கள், மணமாக இருக்குது. பெருங்காயம் போட்டவுடனே ரொம்ப வதக்குனவுடனே அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு காமுடி வந்து தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பு அமர்த்திடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் தான் விடணும், அப்போ தான் அந்த குழம்புக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு வந்து எண்ணெயில் போட்டுக்கலாம். கடுகு லேசாக பொரிஞ்சிருச்சு. இப்போ அரை ஸ்பூன் வெந்தயத்தை போட்டுக்கலாம். ரெண்டுமே நல்லா செவக்கட்டும். வெள்ளைப்பூடு வந்து ஒரு கைப்பிடி அளவு இருக்குது, அதை அதில் போட்டுக்கலாம்.
வெள்ளைப்பூடு நல்லா எண்ணெயிலே வதக்கிடுங்க. இப்போ சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவு இருக்குது, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முழுசாகவே போட்டுருங்க. ஒரு குண்டு வத்தல் வந்து ஒரு 4 மிளகா போட்டிருக்கேன். கைப்பிடி அளவு கருவேப்பிலை. எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த நம்ம வதக்கி வச்சதெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ இதில் சேர்த்துடலாம். மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம் பேஸ்ட் மாதிரி. வெங்காயம் வெள்ளைப்பூடு இந்த அளவுக்கு வதங்கியிருக்கணும். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை பார்த்துடலாம். பாருங்கள், இந்த அளவு அரைஞ்சிருக்கு. இப்போ அரைச்ச பேஸ்ட்டை நம்ம இதில் சேர்த்துருங்க. இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி வந்து ஒரு 3 ஸ்பூன் இருக்குது, அதையும் இதில் சேர்த்துருங்க. ஒரு நெல்லிக்காய் அளவு வந்து புளி வந்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். நம்ம மிளகெல்லாம் சேர்த்தனால இந்த பனிக்காலத்தில் ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. சளி இருமல்லாம் வராது. இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு வாரம் கூட கெட்டு போகாது, அருமையாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான கல் உப்பை நம்ம சேர்த்துக்கலாம். இதை சிம்மிலே வச்சு நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த குழம்பு வந்து இந்த பனிக்காலத்தில் அடிக்கடி செஞ்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி இருமல் தொண்டை கமரில் இருக்கிறதெல்லாம் வராது. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.